ஹாய், இப்போ நம்ம பெங்களூர் ஏர்போர்ட்டில் T2 terminal உள்ளே இருக்கோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா கெம்பகவுடா இன்டர்நேஷ்னல் பெங்களூரு இதுதான் வந்துட்டு ஏர்போர்ட்டோட பேர். ஸோ பெங்களூரில் வந்துட்டு ரெண்டு டெர்மினல் இருக்குது. ஒன்று வந்துட்டு டெர்மினல் 1, ரெண்டாவது வந்துட்டு terminal 2. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா டெர்மினல் 2க்கு தான் வந்திருக்கோம். ஸோ டெர்மினல் 2க்கு வெளியிலே பார்த்துட்டிங்கன்னா நைட் டைமில் வந்துட்டு இந்த மாதிரி அற்புதமாக டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இதுதான் வந்துட்டு இன்டீரியரோட, ஐ மீன் ஏர்போர்ட்டோட இன்டீரியர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதப்ப ஏர்போர்ட்டுடைய எக்ஸ்டீரியர், அதாவது வெளிப்புறமே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. முக்கியமாக வந்துட்டு நைட் டைமில் நீங்கள் வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி, அவசரமாக வரப்போகிறாங்க, ஃப்ளைட் ஏற போகிறாங்க அப்படின்னு என்னதான் இருந்தாலும் கூட அந்த ஏரியா கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு பெங்களூர் ஏர்போர்ட் வந்துட்டு T2 டெர்மினலை வந்துட்டு செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வெளியில் வந்துட்டு நிறையா கவுண்டர்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். ஏடிஎம்மும் ஒன்று இருக்குது. சப்போஸ் அவசரமாக உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா ஸோ பெங்களூர் ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் ரொம்ப தூரம் போகணுன்னா இங்கேயே வந்துட்டு கவுண்டர், அதாவது ஏடிஎம் இது இருக்குது, மிஷின் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு பெங்களூர் T2 terminal எதுக்கு வந்திருக்கோம்னா, ஸோ பெங்களூரில் வந்துட்டு நம்ம சென்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ பெங்களூர் ஏர்போர்ட்டில் வந்துட்டு எல்லா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸும் தரையிறங்கும். அட் the same time நம்ம Air India, Air India Express, Vistara Airlines, so இந்த ஏர்லைன்ஸ் மூணுமே பார்த்துட்டிங்கன்னா டொமஸ்டிக் ஃப்ளைட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் நம்ம இப்போ வந்துட்டு T2 டெர்மினலுக்கு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணுறதுக்காக நம்ம இப்போ இந்த பெங்களூர் ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ மணி பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்துட்டு midnight 12 o'clock. So midnight 12 ஓ கிளாக்ல பார்த்துட்டிங்கன்னா வெளியில் நிறைய பேசஞ்சர்ஸ் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே உள்ளே போகிறதுக்கு வந்துட்டு இந்த டிஜி யாத்திரை யூஸ் பண்ணுறாங்க. பேசஞ்சர் வித் டிஜி யாத்ரா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு ஃபேஸ் கேப்சர் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபேஸ் கேப்சர் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உள்ள ஒரு கேட் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு மிஷின் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நார்மலாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு டிக்கெட் காமிக்கிறீங்க, ஃப்ளைட் டிக்கெட் காமிக்கிறீங்க, அட் the same time உங்கள் ஆதார் கார்டு காமிக்கிறீங்க அப்படின்னா it's well and enough. ஏன்னா நீங்கள் ரொம்ப நேரமாக நீங்கள் க்யூவில் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஜி யாத்ரா நிறைய பேர் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்றாங்க, ரொம்ப கம்மியான பேர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதனால் வந்துட்டு க்யூவை ஈஸியாக வந்துட்டு நீங்கள் சர்பாஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஏர்போர்ட்டோட இன்டீரியருக்கு வந்திருக்கோம். த காஃபி பீன், அந்த ஷாப் எங்கே போனாலும் அவங்க பிராண்ட் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெருசாக பெல் ஷேப்பில் வந்துட்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர்ஸும் சரி, டொமஸ்டிக் டிபார்ச்சர்ஸும் சரி, ரெண்டுமே வந்துட்டு ஒரே பில்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பிளான்டேஷன்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்துட்டு ஒரிஜினல். ஆக்சுவலாக இதெல்லாமே டூப்ளிகேட் கிடையாது, உண்மையிலே ஒரிஜினல் அது எல்லாமே.
நிறைய இன்டர்நேஷ்னல் கவுண்டர்ஸ் பார்க்கலாம். ஜசீரா ஏர்வேஸ், ஸோ இதெல்லாமே கல்ஃப் கண்ட்ரியோட ஏர்வே இது ஆக்சுவலாக. ஸோ அந்த பெல் ஷேப்பில் வந்துட்டு அப்பப்போ கீழே வந்துட்டு லைட் அடிக்குது. இந்த மாதிரி வந்துட்டு டேட்ஸ் மரம்னு நினைக்கிறேன் அது ஆக்சுவலாக. அது கீழே பார்த்துட்டீங்கன்னா அந்த பேசஞ்சர்ஸ்லாம் கொஞ்சம் படுக்கிற மாதிரி பார்த்துட்டீங்கன்னா ஆக்சுவலாக உட்கார்ற மாதிரி தான். நிறைய பேசஞ்சர்ஸ் முடியாமல் வந்துட்டு அங்கேயே படுத்துருவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இந்த கரெக்டாக அந்த ஏர் ஃப்ரான்ஸ் கவுண்டர் மட்டும் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் இங்கே ஆப்ரேட் பண்ணுறதுனால இவ்வளோ கவுண்டர்ஸ் நம்ம இங்கேருந்து பார்க்க முடியுது. ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மூணு டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ் இங்கே தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ எமிரேட் ஏர்லைன்ஸ், இதெல்லாமே கல்ஃப் கண்ட்ரியோட ஏர்லைன்ஸ் இது ஆக்சுவலாக. ஸோ இப்படி இருக்க நம்ம பெங்களூரு T2 டெர்மினலில் வந்துட்டு நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஏர்போர்ட்டை சூப்பராக மெயின்டைன் பண்ணுறதுனாலையும் அதோட ஆர்கிடெக்சர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே சூப்பராக இருக்கிறதுனாலையும் பெங்களூரு ஏர்போர்ட்டில் T2 terminal நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு சப்போஸ் பெங்களூர் ஏர்போர்ட்டில் நீங்கள் வரதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு நல்ல வியூ நீங்கள் அனுபவிக்கலாம். டிபார்ச்சர் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருந்தாங்க. இந்தியாவில் பொதுவாக வந்துட்டு எல்லா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸும் மிட் நைட் ஆப்ரேட் பண்ணுவாங்க. நைட் வந்துட்டு ஒரு 12 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் நிறையா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் டிபார்ச்சர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் கவுண்டர் முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். இங்கே வந்துட்டு நீங்கள் கவுண்டரில் நீங்கள் போர்டிங் கார்டு வாங்கணும்னா இந்த மாதிரி செல்ஃப் செக்இன் சர்வீஸ்க்கு வந்துட்டு தனியாக மிஷின் இருக்குது. அங்கே இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து போர்டிங் கார்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு அவங்க போர்டிங் கார்டு வாங்குறதுக்கு வந்துட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம போர்டிங் கார்டு வாங்கினதுக்கப்புறம் இந்த டொமஸ்டிக் டிபார்ச்சர்ஸ்க்கு உள்ளே போக போகிறோம். ஸோ உள்ளே போயிட்டோம்னா செக்யூரிட்டி ஏரியாலாம் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம்னா நம்ம வந்துட்டு ஃப்ளைட் வந்துட்டு காலையில் 7:30 தான். ஸோ மிட் நைட் நம்ம வந்ததுனால இந்த எல்லா கவுண்டர்ஸையும் நான் சுற்றி காமிச்சிட்டு இருக்கேன். இந்த ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் கவுண்டர் வந்துட்டு டொமஸ்டிக் மட்டும்தான். இன்டர்நேஷ்னல் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் பறக்கும். பட் எனிவேஸ் நம்ம வந்துட்டு இப்போ டொமஸ்டிக் செக்டரில் பறக்கிறதுனால அங்கே போய் நம்ம வந்துட்டு இப்போ போர்டிங் கார்டு வாங்கிட்டு அந்த போர்டிங் கார்டு காமிச்சு இப்போ நம்ம செக்யூரிட்டி ஹோல்டு ஏரியாலாம் தாண்டி தான் நம்ம இப்போ வந்துகிட்டு இருக்கோம். ஸோ செக்யூரிட்டி ஏரியாவை நம்ம லேப்டாப் பேகு, ஹேண்ட் பேக் அதெல்லாம் போட்டு அவங்க ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிட்டு இது எல்லாமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃப்ளைட்டில் கேட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு நிறையா ஷாப்பிங் பண்ணுற மாதிரி நிறைய கடைகள் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஏர்போர்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய செடி கொடி தாவரங்கள் மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த நடுவில் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி கடவுள் சிலைகள் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அது ஆக்சுவலாக வந்துட்டு மியூசியமில் பார்க்க வேண்டியது, அதுக்கப்புறம் கோவிலில் பார்க்க வேண்டியது நிறையவே இங்கே நீங்கள் பார்க்கலாம். நிறைய கடவுள் நல்ல அற்புதமான சிலைகள் நடுவில் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் நிறைய இங்கே இருக்குது. இங்கே ஏதோ ஒரு பாட்டில் மாதிரி ஒன்று ஹேங் பண்ணியிருந்தாங்க.
ஆக்சுவலாக என்ன பிராண்டுன்னு தெரியல, எல்லாமே கன்னடத்தில் எழுதியிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலே வந்துட்டு ஏதோ பாட்டில் ஷேப்பில் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, ஸ்டார்பக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆட் போய்கிட்டு இருக்கு. இங்கே நிறைய பேர் சோஃபாவில் உட்காந்து அப்படியே டேரெக்டாக படுத்துருவாங்க. லவுஞ்செலாம் யாரும் அக்சஸ் பண்ண முடியலையோ, செக்யூரிட்டி ஹோல்டு ஏரியா தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் கேட்டை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய நேரம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் இருக்குன்னா இங்கே உட்காந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் இங்கே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அவ்வளோ லவுஞ்சஸ் இருக்குது. 080 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவுஞ்ச் ஒன்று பார்த்தேன். ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் எனிவேஸ் உங்களுக்கு ரொம்ப முடியல அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி காசு இருக்கிறவங்க நீங்கள் நார்மலாக லவுஞ்சில் தான் தங்குவாங்க. அதில் வந்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது. கேட் D10, D13 ரொம்ப நிறைய கேட்ஸ் இங்கே இருக்குது. போகிற வழியிலே நான் வந்துட்டு ஒரு விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னா பெரிய பெரிய கடைகள் இருக்கிறத தவிர்த்து இந்த மாதிரி பெரிய பெரிய சோஃபாஸ், பெரிய பெரிய சேர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கங்கே நீங்கள் உட்காந்துடலாம். மையாஸ் ரெஸ்டாரண்ட் உள்ள போய் நீங்கள் உட்காந்தா ஜஸ்ட் உள்ளே வந்து கேட்பாங்க நீங்கள் என்ன சாப்பிட போறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு சோஃபாஸ் அங்கங்கே உட்காரதுக்கு மக்களுக்கு இருக்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வச்சிருக்காங்க. அங்கங்கே நீங்கள் உட்காந்துடலாம். இப்போ கூட வந்துட்டு நிறைய பேசஞ்சர்ஸ் நீங்கள் வந்துட்டு படுத்துட்டு இருக்கிறத நீங்கள் நல்லாவே கவனிக்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்கள் கேட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய சோஃபாஸ் நீங்கள் பார்க்க முடியும். அங்கங்கே நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஃப்ளைட்டு சப்போஸ் டிலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எங்கே போகணும், எப்படி நம்ம படுக்கிறது, தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப யோசிக்க தேவையில்லை. நம்ம வந்த பாதையிலே வந்துட்டு நீங்கள் நிறைய சோஃபாஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய சேர்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே உட்காந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணலாம். ஸோ மணி பார்த்துட்டிங்கன்னா இப்போ early morning 6:45 இந்த மார்னிங். ஸோ இந்த ஒரு எந்த டைம் போனாலும் 24 ஹவர்ஸ் இது எப்பவுமே வந்துட்டு லைட்டாக க்ரௌடடாக தான் இருக்குது. கேட்டுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இங்கே நிறைய பேசஞ்சர்ஸ் நீங்கள் வந்துட்டு தூங்குறதை கவனிக்கலாம். ரெட் கலரில் பெயிண்ட் ஆயிருக்க அந்த ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட்டு தான் நம்மளை வந்துட்டு bangalore சென்னை கூட்டிகிட்டு போக போகுது. நம்ம கவுண்டர் D11, இங்கே தான் நம்ம வந்துட்டு போர்டிங் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு bangalore சென்னை போயிட்டு அதே ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட் வந்துட்டு சென்னையிலேருந்து ஹைதராபாத் போக போகுது. ஸோ bangalore சென்னைக்கு போகிற வீடியோ வந்துட்டு நான் தனியாக வீலாக் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா நம்ம உட்காந்துருக்க சேர் பக்கத்துலேயே வந்துட்டு சார்ஜிங் சாக்கெட்ஸ், சார்ஜிங் போர்ட்ஸ்லாம் இருக்குது. லேப்டாப், மொபைல் ஃபோன்ஸ்லாம் அங்கேயே நீங்கள் உட்காந்துக்கிட்டே எடுத்து ஏரியாலே சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.